அண்ணி, ஏன்னே திராவிடம்னா சில பேர் வெறுக்கிறாங்க, ஏன்னே தந்தை பெரியார் திட்டிகிட்டே இருக்கிறாங்க, இல்லாத பொல்லாத சொல்கிறாங்களே, ஏன்னே இப்படி பேசுகிறாங்க, பாவம் தானே அவர், ரொம்ப வயசான காலத்தில் கூட நமக்காக தானே பாடுபட்டார், ஏன்னே அவரை திட்டுறாங்க, சொல்லுங்கண்ணே. அட்டே ஒரு குரூப்பு ஆரியர்கள்னு அவங்கள சொல்லுவாங்கடா. அவங்க கைபர் போலன் கணவாய் வழியாக உள்ளே பூந்து இந்தியாவுக்கு வந்து பல இடங்களில் தங்கி இங்கேயே செட்டில் ஆக ஆரம்பிச்சிட்டாங்கடா. ஆடு மாடுகளெல்லாம் ஓட்டிகிட்டு வந்து. அப்புறம் என்ன பண்ணானுங்க, இங்கே இருக்கிறவங்களாம் ஒருத்தருமே வந்து ஆங்கில ஆட்சியெல்லாம் நடக்கும்போது ஆங்கில அறிவெல்லாம் பெருசாக இல்லை, படிக்க போகிறதில்ல, அதெல்லாம் பார்த்தானுங்க. சரி எங்கே போய் உட்காரலான்னு முடிவு பண்ணி எல்லாம் கோயில்லையும் ஆங்கிலத்தை பள்ளிக்கூடத்துலேயும் போய் உட்காந்து நல்லா ஆங்கிலம் படித்து நல்லா பெரிய பெரிய பதவிங்களுக்கு போக ஆரம்பிச்சிட்டானுங்கடா. அப்புறம் எல்லாரையும் வந்துட்டு அவங்க ஒரு என்ன பண்ணலாம், எப்படி எல்லாரையும் அடிமைப்படுத்தலான்னு பார்த்தா வேதம் படிக்காதவங்களை, பூஜை பண்ணாதவங்களை, பள்ளிக்கூடம் போகாதவங்களை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தரம் பிரிக்க ஆரம்பிச்சிட்டாடா. பிரம்மாவுடைய தலையிலேருந்து ஒருத்தன் பிறந்தான், தோல்லிருந்து ஒருத்தன் பிறந்தான், தொடையிலிருந்து ஒருத்தன் பிறந்தான், காலிலிருந்து ஒருத்தன் பிறந்தான்னு சொல்லிட்டு பேர் வச்சு அவங்களெல்லாம் இவன் தான் உயர் ஜாதி, இவன் கீழ் ஜாதி, இவன் வந்து பாதத்தை தொட்டு கும்பிடணும், தொட்டு கூட கும்பிடக்கூடாது, எட்ட நிற்கணும், தீண்டாமை அப்படி இப்படின்ட்டு. அது ரொம்ப பெரிய டாபிக்டா, அதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியுமான்னு தெரியல.